Tamilnadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆலயம் திருப்பாலைவனம் எனும் கிராமத்தில் அமைந்துள்ள திருப்பாலீஸ்வரர் சிவன் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு, இந்த ஆலயத்தின் சிறப்புகள் பற்றிய தகவல்களை முழுமையாக நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பாலீஸ்வரர் ஆலய கோபுரத்திற்கும் அமிர்த புஷ்கரணி திருக்குளத்திற்கும் நடுவில் அமைந்துள்ள பதினாறு கால் மண்டபம். இந்த பதினாறு கால் மண்டபத்தில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் இந்த தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அழகிய சிற்பங்கள் உங்கள் பார்வைக்காக. ஒவ்வொரு சிற்பமும் கலை நயத்துடன் அழகாக, சிறப்பாக, நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக நீங்களும் கண்டு தரிசிக்க வேண்டிய ஒரு மண்டபம். இதோ அந்த சிற்ப வேலைப்பாடுகள் உங்கள் பார்வைக்கு. தற்போது இந்த ஆலயத்தில் குடமுழுக்குக்கான பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள். இங்கே பாருங்க, எவ்வளவு நுணுக்கமான வேலைப்பாடுகள் கொண்ட பதினாறு கால் மண்டபம். அதே போல இந்த ஆலயம் பரிகார ஸ்தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தில் அறுபதாம் கல்யாணமும் நடைபெற்று வருவது கூடுதல் சிறப்பு. திருக்கடையூரில் நடைபெறுவதைப் போலவே இங்கும் அறுபதாம் கல்யாணம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு தூணிலும் மிக அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கொண்ட சிற்பங்கள் உள்ளது. சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த சிவ ஆலயத்திற்கு உங்களால் வர முடியும் என்பது குருக்களால் சொன்னப்பட்ட குருக்களால் சொல்லப்பட்ட ஒரு தகவல். அமிர்த புஷ்கரணியில் உள்ள மீன்கள் கூட்டத்தை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆலயம் செல்ல நேர்ந்தால் தவறாமல் ஒரு பொறி பேக்கெட்டையும் வாங்கி செல்லுங்கள். மீன்களுக்கு உணவளித்த பலன் உங்களுக்கு கிட்டும்.
இவ்வளவு மீன்கள் இருக்கும் இந்த குளத்தில் ஒரு தவளையும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அதற்கு ஒரு காரணமும் உண்டு. அந்த காரணத்தை இந்த கோவில் ஸ்தல வரலாறை கேட்கும்போது நீங்களும் தெரிந்து கொள்வீர்கள். சுவாரஸ்யமான ஒரு தகவல் அது. அதேபோல இந்த ஆலயத்தில்தான் முதல் முதலாக பிரதோஷமும் உருவானதாக ஒரு ஐதீகம் உள்ளது. வாருங்கள், சில நிமிடங்களில் ஆலயத்தை சென்று சுவாமியை தரிசனம் செய்யலாம். அருள்மிகு லோகாம்பிகை உடனுறை திருப்பாலீஸ்வரர் ஆலய நடை திறக்கும் நேரம் காலை ஏழு மணியிலிருந்து பனிரெண்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து எட்டு மணி வரை. வாருங்கள், ஆலயத்திற்குள்ளே செல்லலாம். நம்ம இந்த கோவிலை சுற்றி பார்த்துட்டு இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை கேட்கலாம். சென்னையிலிருந்து பழவேற்காடு செல்லும் சாலையில் பொன்னேரியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாலைவனம்ன்ற கிராமத்தில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய வரலாறு: முதலாம் ராஜேந்திர சோழன் தனது படையுடன் வடபுலம் சென்று வெற்றி வெற்றி கொடி நாட்டினான். அந்த வெற்றி களைப்பில் அவன் திரும்பிக் கொண்டிருந்த போது களைப்பு மிகுதியால் ஓய்வெடுக்க எண்ணினான் அரசன். வழியிலிருந்த பாலை மர காட்டில் தங்கினான். அப்பொழுது ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்த அவனுடைய யானையும் குதிரையும் திடீரென மயங்கி மூர்ச்சையானது. அரசனோ அதிர்ந்தான். என்னவானது என்று தெரியாமல் யானை கட்டப்பட்டிருந்த மரம் பாலை மரம் என்பதனை அரசன் அறிந்தான். அந்த மரத்தில் ஏதோ மர்மம் இருப்பதாக கருதி அந்த மரத்தை வெட்ட அந்த வெட்டுப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் வெளிவந்தது. திகைத்த ராஜேந்திர சோழன் வெட்டுவதை நிறுத்த சொல்லிவிட்டு அந்த மரத்தின் அடிபாகத்தை ஆழ்ந்து நோக்கினான். அங்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஆம், அங்கே ஒரு சிவலிங்கம் கிடைத்தது. அந்த சுயம்பு லிங்கத்தை கண்டு மன்னன் எல்லையில்லா மகிழ்ச்சி மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைந்தான். அங்கே ஒரு திருக்கோவிலையும் எழுப்பினான். அடர்ந்த பாலை மர காட்டில் தோன்றியதால் இங்கு உள்ள இறைவன் திருப்பாலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து ஒரு கதை.
வாசுகி என்னும் பாம்பினை கயிறாகவும் மந்திர மலையை மத்தாகவும் கொண்டு அசுரர்களும் தேவர்களும் திருப்பாற்கடலை கடைந்தனர். முதலில் கொடிய நஞ்சு வெளிப்பட்டதை இறைவன் உண்டதால் ஈஸ்வரனுக்கு விடமுண்ட கண்டன் என்றும் திருநீலகண்டன் என்றும் பெயர்கள் உண்டானது. இதனையடுத்து பாற்கடலில் இருந்து அமுதம் வெளிப்பட்டது. அதில் பாதியை தங்களுக்கு கொடுக்குமாறு அசுரர்கள் தேவர்களை வற்புறுத்தினர். அமுதம் உண்டால் அசுரர்கள் இரவா வரம் பெறுவர், இதனால் நமக்கு ஆபத்து ஏற்படும் என்று அஞ்சிய தேவர்கள் இந்த பாலை மரக்காட்டில் மறைவான இடத்தில் அமுத குடத்தை ஒளித்து வைத்திருந்தனர். இறைவனுக்கு பூஜை செய்த பின்புதான் அமுதத்தை உண்ண வேண்டும் என்று எண்ணிய தேவர்கள் தாங்கள் கொண்டு வந்த அமுதத்தின் ஒரு பகுதியை சிறிய லிங்கமாக வடிவமாக்கி இங்கு பிரதிஷ்டை செய்து வணங்கினர். அந்த லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகளும் செய்தனர். இதனால் இறைவன் பால்வண்ணநாதர் என்னும் திருநாமத்துடன் இங்கு அழைக்கப்பட்டு வருகிறார். அமிர்தலிங்கேஸ்வரர், அதாவது திருப்பாலீஸ்வரர் கோவிலின் நுழைவாயிலில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரம் கம்பீரமாக இங்கு நம்மை வரவேற்கிறது. முன் மண்டபம் அழகாக காணப்படுகிறது. பதினாறு கால் மண்டபம், அதனுடைய அழகிய சிற்பங்களை நீங்கள் கண்டுகளித்திருப்பீர்கள். பதினாறு கால் மண்டபத்தில் ஒவ்வொரு தூணிலும் சிற்பங்கள் அழகாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் ஸ்ரீ நடராஜ பெருமான் சிவகாமி அம்மையுடன் பிரகாசமாய் சிரித்த முகத்துடன் இன்முகமாய் பக்தர்களை வரவேற்கிறார். பிருஷ்டம் என்னும் விமான அமைப்பில் இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. சுவாமி பாலீஸ்வரர் அமிர்த லிங்கேஸ்வரராய் சுயம்பு லிங்கமாய் ருத்ராட்ச பந்தலின் கீழ் நமக்கு காட்சியளிக்கிறார். மூலவர் சன்னதியில் துவார பாலகர்களுக்கு பதிலாக இங்கு ஸ்ரீ கணபதியும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியும் கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருப்பது சிறப்பான ஒரு விஷயம். சுவாமியின் வலப்பக்கத்தில் உள்ள சன்னதியில் கல்யாண கோலத்துடன் அம்பாள் நமக்கு அருளாசி வழங்கி வருகிறாள். ஸ்ரீ லோகாம்பிகா தேவி என்னும் உலக நாயகி என்றும் போற்றப்படும் அம்பாள் அழகு மிளிர இங்கு நமக்கு காட்சியளிக்கிறார். அது மட்டுமல்லாமல் பிரியா நாச்சி என்ற தன் தாயாரின் பெயரை அம்பாளுக்கு சூட்டி மகிழ்ந்துள்ளான் சோழராஜ அரசன். அம்பாள் சன்னதியில் ஸ்ரீ சக்கரமும் உள்ளது. இது காஞ்சி மகா சுவாமிகள் இக்கோவிலுக்கு விஜயம் வந்தபோது வழங்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. அம்பாளை மனமுருகி வழிபட திருமண தடைகள் இங்கு நீங்கும். இக்கோவிலில் பக்தர்கள் சஷ்டியப்த சஷ்டியப்த பூர்த்தி சாந்தி பரிகாரம் செய்யும் வழக்கமும் இங்கு உள்ளது. கோவிலின் எதிரே அமிர்த புஷ்கரணி உள்ளது. இக்குளத்தில் நீராடி இங்குள்ள இறைவனை நீங்கள் வழிபட சகல பிணிகளும் உங்களுக்கு நீங்கும். ஆலயத்தின் தல விருட்சம் பாலை மரமாகும்.
திருத்தலத்தில் பிரதோஷ வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கைகூடும். திருமண தடை, செவ்வாய் தோஷம், நரம்பு சம்பந்தமான நோயின் நோய்கள் அனைத்தும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கடையூரில் அமிர்த கடேஸ்வரராக அருளும் இறைவனை இங்கு அமு அமுதேஸ்வரராக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்பது ஐதீகம். எனவே இந்த தலத்தில் சஷ்டியப்த பூர்த்தை, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் ஆகியவை அதிக அளவில் தற்போது நடைபெற்று வருகிறது. அமுதேஸ்வரரை வேண்டிக் கொள்ள தம்பதியர்கள் பூரண ஆரோக்கியத்துடன் நலம் பெற்று வாழ்வார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. கோவிலில் எழுபதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இருப்பதாகவும் தகவல்கள் நமக்கு கிடைத்துள்ளது. அந்த கல்வெட்டுக்களை தான் நீங்களும் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த ஆலயத்தில் உங்களால் கால் வைக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள், உங்களால் இந்த ஆலயத்திற்கு செல்ல முடிகிறதா என்று. வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய அற்புதமான ஆலயம் இந்த திருப்பாலைவனம் திருப்பாலீஸ்வரர் ஆலயம். காண கிடைக்காத அற்புத காட்சிகளை தான் வந்து நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. திருப்பாலைவனம் பாலீஸ்வரர் திருக்கோவிலுடைய ஸ்தல வரலாறு ஓவியங்களாக வந்து தீட்டப்பட்டுள்ளது. அந்த ஓவியங்களுடைய புகைப்படங்களை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு சிவ ஆலயம். வெண்ணிற சிவலிங்கத்தை நீங்கள் இதுவரை வேறு எங்கும் கண்டிருக்க மாட்டீர்கள். உங்களில் ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டீர்கள். இந்த கோவிலை அடைவது எப்படி, கோவிலுடைய மேப் லொக்கேஷன் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஒவ்வொரு ஓவியத்தின் கீழேயும் வந்து உங்களுக்கு வந்து கதைகளையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை படித்தும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவோட முன்பகுதியில் வந்து நீங்கள் ஒரு குளம் பார்த்துருப்பீங்க, அமிர்த புஷ்கரணி. அந்த குளத்தில் தான் வந்து தேவர்கள் வந்து கை கழுவுனாங்க. அதனால தான் வந்து இந்த குளத்தில் தவளைகள் என்பது இல்லை. அடுத்து இன்னொரு அதிசயம், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வில்வ மரத்துடைய இலைகளை வந்து பாருங்க. ஒன்பது இதழ்கள் கொண்ட இலைகள் வந்து இங்கே இருக்கு. இதுவுமே வந்து ஒரு அதிசயம்தான். பாருங்க, இலைகள் அந்த எண்ணிக்கையை வந்து நீங்களும் எண்ணி பாருங்க. ஒன்பது இதழ்களுடன் கூடிய வில்வ இலை. இது போன்ற பல அதிசயங்கள் நிறைந்த திருப்பாலைவனம் திருப்பாலீஸ்வரர் ஆலயத்திற்கு நீங்களும் ஒரு முறை வந்து சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.